ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஊரில் வந்து kamatchi Amman Kovil nombi சாட்டுறாங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா முளைப்பாறை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போடுறாங்க. ஒரு வாரம் சாட்டுதாங்க. முளைப்பாரி வந்து நம்ம வாழைக்கொம்புலலாம் போடும்போது டிஃப்ரெண்ட்டாக போடுவோம். இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா முளைப்பாறை போடுறதுக்குன்னே தனியாக மண் எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற நெல், கம்பு, தினை, அதுக்கப்புறம் பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இது எல்லாத்தையுமே வந்து ஒட்டுக்கா போட்டுடுறாங்க. மண்ணை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கிற தானியங்களை எல்லாம் வந்து மண்ணுக்குள்ளே சேர்க்குறாங்க. இன்றைக்கி நைட் தான் வந்து nombi சாட்டுறாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 6:30 இருக்குங்க. அப்போ தான் வந்து முளைப்பாரிக்கெல்லாம் மண் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ முளைப்பாறை போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஊற வச்சுருக்கிற தானியங்களை எல்லாம் வந்து ஒட்டுக்கா மண்ணுக்குள்ளே சேர்த்துக்கிறாங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா இதை கலந்து விடுவாங்க. ஒரு ஒரு ஊர் சைடில் ஒரு ஒரு மாதிரி வந்துட்டு முளைப்பாறை போடுறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்துட்டோம் அப்படின்னா மண்ணை அவங்க வந்து தானியம் மட்டும் கொடுத்துருவாங்க. நம்ம வந்து மண்ணெல்லாம் வந்து நம்மளாக எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்குவோம். பட் இந்த கோயிலில் நம்ம கோயிலில் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்திருக்கு. உங்கள் ஊர் சைட்லலாம் நீங்கள் எப்படி முளைப்பாறை போடுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு இந்த மாதிரி எல்லா தானியமுமே வந்து ஃபஸ்ட்டே ஊற வச்சு வச்சுருக்குறோங்க. ஊற வச்சு வச்சதை எடுத்து மண்ணில் நிறைய சேர்த்துட்டு அதை அப்படியே கலந்து விடுறாங்க. இதெல்லாம் தாங்க தானியம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் முளைப்பாரி போடுறதுக்காக. எனக்கு பார்க்குறதுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அந்த டப்பாவில் வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக மண் போட்டு ஃபுல்லாக வச்சிட்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் வந்து தேவையான அளவு முளைப்பாரி வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. சிலர் வந்து கோவில்லையே வச்சு கூட வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க டெய்லியும். இப்போ இதெல்லாம் வந்து கவுண்ட் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் சரியாக இருக்குமா அப்படிங்கிறதுக்கு. ஃபுல்லாகவுமே ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர்லாம் வந்து கூட்டம் வந்துட்டுருக்காங்க. அளவு கூட்டமாக இருந்துச்சு அன்னைக்கு.
எல்லோரும் உட்காந்துட்ருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து மழை ஸ்டார்ட் ஆகலை, இல்லைன்னா மழை வந்திருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இங்கே ஹோமம் வளர்த்திருந்தாங்க, கணபதி ஹோமம் வளர்த்திருக்காங்க. அதுலேயே வந்து 2 கலசம் வச்சு தீர்த்தம்லாம் வச்சுருக்காங்க. இந்த தீர்த்தத்தை வந்து கடைசியில் நம்ம அம்மனுக்கு வந்து அபிஷேக பூஜைலாம் முடித்ததுக்கப்புறமா வந்து விடுறதுக்கு எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ அபிஷேக பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. முளைப்பாரிக்கு ரெடி பண்ணதுக்கு அப்புறமாவே வந்து சரி அபிஷேக பூஜை ஸ்டார்ட் பண்ணிடலான்னு பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறமா சரி அலங்கார பூஜை நடக்கிறதுக்குள்ளே இங்கே கோயில் கம்பத்துக்கு நம்ம துணியெல்லாம் கட்டி nombi சாட்டுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு பெரிய மஞ்சள் துணியை வந்து ஃபுல்லாக வந்து அந்த கம்பத்தில் சுற்றி கட்டியிருக்காங்க. கம்பத்தில் சுற்றி கட்டினதுக்கு அப்புறமா வந்துட்டு தெப்பப்பில்லு சுற்றிலி வச்சு அதையும் கட்டிட்டு ஒரு சாமி துண்டு கட்டிட்டு ஃபுல்லாமே வந்து 4 சைடும் பூ வச்சிட்ருக்காங்க. கொடிக்கம்பத்தை வந்து ஃபுல்லாக அழகாக டெக்கரேட் பண்ண மாதிரி ஃபுல்லாக சுற்றிலும் ஒரு செண்டு பூவெல்லாம் இருந்துச்சுங்க. அந்த பூவை எடுத்து கொடிக்கம்பத்துக்கு மேலே வந்து கட்டியிருக்கிற இடத்துல எல்லாமே சுற்றி வச்சுட்டு அதுக்கு ஒரு மாலை போட்டாச்சுங்க. இப்போ வந்து நந்தா தீபம் ஏற்றுறதுக்காக ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சு அதில் மேலே வந்து மண்ணிலேயே வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு சைஸாக அழகான ஒரு சைஸில் வந்துட்டு அங்கே ரெடி பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா இப்போ விளக்குக்கு பூஜை பண்ணுறாங்க. உள்ளுக்குள்ளே அலங்கார பூஜை அலங்காரம் வந்து சாமிக்கு பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு நந்தா தீபம் ஏற்றுறதுக்காக விளக்கையும் கொடிக்கம்பத்துக்கு முன்னாடி வச்சு அதுக்கு பூஜை பண்ணிகிட்ருக்காங்க. மழை கொஞ்சம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அப்படியே மழை பெஞ்சிட்ருக்கு. சரி இன்னும் கொஞ்ச நேரம் வீடு பக்கம்தான், அதனால் வந்து டக்குன்னு போயிடலாம். எல்லாருமே வந்து பக்கத்தில் இருந்து தான் வந்தவங்க, ஒரு சிலர் மட்டும் வெளியூர்லேருந்து வந்திருந்தாங்க. இப்போ பம்பைக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பம்பையை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கும் பூஜை செஞ்சாச்சுங்க. செஞ்சதுக்கப்புறமா வந்து இப்போது நம்ம கோவில் சுற்றி வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக மாலையெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கோவில் சுற்றி வராங்க. சாமிக்கு கொடிக்கம்பத்துக்கு போட வேண்டிய மாலை எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கோயிலுக்கு நல்லா பூஜை பண்ணி கோவில் சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு உள்ளே போடுவாங்க. nombi சாப்பிட்டு பார்த்துட்டோம் அப்படின்னா ஒரு வாரங்க. இது வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வந்து சாமிக்கு திருக்கல்யாணம் வைக்கிற மாதிரி இருக்குங்க.
இப்போ வந்து சரி நந்தா தீபம் ஏற்ற போகிறாங்க. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா kamatchi Amman Kovil nombi தாங்க. நிறைய ஊரில் வந்து இந்த மாதிரி சீசனில் வந்து இந்த மாதத்தில் வந்து nombi சாட்டுவாங்க. ஒரு சில இடத்துல வந்துட்டு சித்திரை மாதம் வந்து nombi சாட்டுவாங்க. எப்பயுமே காமாட்சி அம்மனுக்கு மோஸ்ட்லி சித்ரா பௌர்ணமி அப்போ வந்து nombi, அதாவது 15 நாள் சாட்டு, அமாவாசை அன்னைக்கு சாட்டி பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு திருக்கல்யாணம் நடக்குங்க சித்திரை மாதத்தில். இங்கே வந்து ஒரு லீவ் டைமில் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்துக்கும் சௌரியமாக இருக்குங்கிறதுக்காக எப்பயுமே வந்து ஒரு வைகாசி மாதத்துல தான் வந்துட்டு nombi சாட்டுறாங்க. இப்போ நந்தா தீபம் ஏற்றியாச்சுங்க. ஏற்றுனதுக்கு அப்புறமா வந்துட்டு சாமிக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு உள்ளேயும் போய் பூஜை நடந்துச்சுங்க. ஃபுல்லாமே உள்ளே பூஜை முடிச்சதுக்கப்புறமா நந்தா தீபம் வெளியே ஏற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே சாமிக்கு பக்கத்தில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா இப்போ முளைப்பாரிக்கு வந்து பூஜை நடக்குது. பூஜை பண்ணினதுக்கப்புறமா வீட்டுக்கு போகும்போது எல்லோரும் முளைப்பாரியை வந்து எடுத்துகிட்டு வீட்டில் கொண்டு போய் வச்சுக்கலாங்க. ஒவ்வொரு கோயிலில் வந்துட்டு nombi சாட்டு விழா ஒவ்வொரு மாதிரி நடக்கும். உங்கள் ஊர்கள்ல எல்லாம் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறமா வந்துட்டு பிரசாதம் கொடுத்தாங்க. அன்றைக்கி பார்த்துட்டோம் அப்படின்னா இட்லி, ஊத்தாப்பம், சம்பா ரவை, அதுக்கு குருமா, சட்னி இது எல்லாமே இருந்துச்சுங்க. கூடவே அபிஷேகம், பொங்கல் எல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மழையும் ரொம்ப நல்லாவே பெஞ்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.